சார் சார், நீங்க வந்து ரொம்ப கல்பாயிட்டீங்க, ஓக்காருங்க.
வந்தேன் வந்தேன். யாரே
நீங்க வந்து ரொம்ப கல்பாயிட்டீங்க, ஓக்காருங்க.
உட்கார்த்தா உட்கார்ந்து பேசுவதா? எதற்கு நியாயம்?
நியாயம் எதுக்குடா நியாயம்? ஏய் சேர் புடுறா தம்பி.
சரி சார்.
சேர் சேர் சேர். ஓய் ஓய்.
ஆனவந்தி யாரு?
ஆனா வந்து யாரு யார் யாரு?
எங்க தாய் தந்தை யாரு? டாய் பஞ்சமூர்த்தியில் சொல்லக்கூடிய யார்?
ஓய் ஆமா, யார்?
அர்ஜுன மகாராஜனுக்கும் நாயக்கண்ணிக்கும் நல்ல நல்ல பூபதி.
ராஜனுக்கும் நாக கன்னிக்கும் நல்ல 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 பூபதிக்கு, நல்ல பூபதிக்கு, நல்ல பூபதிக்கு. டேய் ஏடா என்னடா அவனுக்கு டவுட்டு?
ஏன் எனக்கு ஒரு டவுட்ரா? ஏ பையா, மகாராஜா வரும்போது
என்னவா ஒரு 6.5 சதுர காங்கிரீட் போற நாட்டுமே எழுந்து வர.
இல்ல, மகாராஜா வரும்போது கொடி பிடிச்சேன்.
அவத்தல புடிச்சா
இந்தியாவிலே பார்த்தா மூவண்ண கொடி இருக்குது, எத்தனையோ பல விதமான கட்சி கொடி இருக்குது.
பிடிக்குது. இருக்குது இருக்குது.
இப்ப மகாராஜாவுக்கு பிடிச்சி அது என்ன கொடி?
எல்லா கொடியும் பார்த்துருப்பேன். எங்க வீட்டுக்கா கொடி பறக்குது, அதை பாத்துக்கிறியா நீ?
என்ன கொடி?
எங்க வீட்டு கவர்மெண்ட் பாத்ரூம்ல எவ்வளவு கொடி பறக்குதுன்னு வந்து பாரு.
என்னடா கொடி?
சொரக்கா கொடிய.
அண்ணா, அந்த கொடி நான் கேட்கல. மகாராஜா வருகின்ற போது கம்பீரமா பிடிச்சியே, அது என்ன கொடி?
இது மகாராஜாவுக்கு உகந்த கொடி, அதுதான் அவரை மரியாதையை காக்கும் கொடி. கொடி பறக்குது, கொடி பறக்குது, இடி இடிக்குது, இடி இடிக்குது, உரு உரும்புது, உரு உரும்புது. மகாராஜா
மகாராஜா ஊம்பரத்தை பார்த்து, ஊம்பரத்தை பார்த்து, ஊம்பரத்தை பார்த்து.
எவனிய பெற்ற திருமகனே.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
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 வணக்கம். திருமகனே,
அந்த இப்பதானே எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏப்பாடா. என்ன எப்படி
எப்படியா பெத்த?
திருமகனே,
நான் உனக்கு என்ன வேணும்?
மகன்.
அப்ப எங்க அம்மா தேவடியாட்டம் ஆடுற வரைக்கும் நீ என்ன பொறுத்தனியா?
ஏன்டா இதுக்காக சுத்திட்டு வந்தா?
சோத்து ஒரு ரவுண்டு வந்தா
ஏன்டா இத சொல்லிதான் நான் ஃபர்ஸ்ட்லயே கேட்டுப்பினேன்.
அல்ல.
நான் கேட்டிருப்பாய்.
ஒண்ணும் இல்லைங்க.
டேய், நான் இதற்கு அறாமல வரணும்.
ஓய்,
ஏன்டா வரணும்?
ஏன்டா வரணும்?
ஏன் வரணும்?
ஏன்டா வரணும்?
டாடாய் டாடாய், யாரு யார் போடுவது?
சூத்தா முறா சொரகு சூத்தா நாத்தாத தேனி கட்டிச்சுடா மச்சான்.
நிறைய முழுதான் அந்த பையன் ஓடுறான் பாரு.
ஏன் பூச்சியா கச்சிச்சுடா நிறைய முள்ளா.
டாடாய், எங்க அம்மா நாயக்கண்ணி எத்தனை மாதம் கற்பனை?
ஏண்டாய் உங்க அம்மா கண்ணி எத்தனை மாசம்?
எத்தனை மாதம்னா ஒன்பதா?
ஓமுத
ஒன்பதா? யார் ஒன்பது?
ஏய், 9 மாதம்.
யார் ஒன்பது?
9 மாதம் மாதம் போது உங்க அம்மாளுக்கு ஐயோ பாவத்தை அவத்துல தான் முடிச்சிச்சா?
9 மாதம் இருக்கின்ற போது எங்க அம்மாளுக்கு வயிற்று வலி பிடித்தது. ஆமாடா, ஆமாடா.
சரி, போது யார் வந்தது?
இருக்கின்ற போது யார் வந்தது? பாதாள வேட்டவன், மந்தகடை காத்தவன், காலா ஒளி யாதவ கண்ணன் என்ன செய்தான்?
காத்தவன் கேள கண்ணன் என்ன பண்ணா?
வந்தான். ஒரு கிழவியாக உருவம் மாறி என்ன கிழவியாக ஒரு மொண்டி கட்டி அல்ல வைத்திருந்தான்.
என்ன என்னத்துக்கு
தன் அறுப்பதற்கு, கொல்வதற்கு, வெல்வதற்கு.
கருவியா இருந்த இந்த கருமாந்திரம் இந்த கண்ணன் பிறந்த கதையை கேட்டுருச்சு.
ஆமா,
இதுக்கு உள்ளே ஞானம் வந்துருச்சு.
குறைந்து விட்டு
வெளியே வந்தா இது நம்மளை விட மேன்மையா போயிடும், இது வரும்போதே தலையாத்திரணும் அப்படின்னு உக்காந்துக்கிறான்.
போய்விடும். ஆமா, எங்க அம்மா சொன்னா 10 ஆகின்றது குழந்தைக்கு தெரிவித்தார்.
சொன்னா
வைத்த போது அந்த முண்டி கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறான்.
முண்டி கத்தி
ஒரு குழந்தை பிறந்தால் எப்படி பிறக்கிறார்?
புள்ள போட்டா எப்படி பிறக்கணும்னா உள்ளே பேண்ட் ஷர்ட் போட்டுன்னு டை எல்லாம் அடிச்சுன்னு
ஏடா இப்படி கூட போனா வரோம் எங்கடா? டே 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 விட்டு போறவனே.
உள்ள எப்படி பிறக்கும்னா தலையை வெளியே விட்டுன்னு வரும்.
ஆமா
ஓய்
என் நாணத்தால் அறிந்தேன், பார்த்தேன், இந்த கண்ணன் விடமாட்டான் சொல்லி மரமரம திருமண
ஏ கண்ணா, மருத்து வச்சு கேள்விக்கு பதிலா நீயே மருத்து வச்சு கேள்வியா வந்து
வந்திருக்கிறியா?
வந்திருக்கிறாய்,
இந்த அரவானுடைய தலையா இருக்க வந்திருக்கிற.
வந்திருக்கிறாய்.
அடிக்கிறா இருந்தா அவனுக்கு பல்ட்டி அருந்தை
நாணத்தால் அறிந்து நம்ம வயிற்றிலே வண்டி போட்டு திரும்பிட பார்த்தேன்.
புள்ளிய பல்பு வச்சுட்டான்.
அவத்திலே பல்ட்டி போட்டு கண்ணா
கண்ணா, கண்ணரே இருந்தான். என்ன செய்தேன்? கண்ணரே, டேய் கண்ணா, எட்டி உதைத்து விட்டேன்.
அர்ரப்பா
அப்படியே ஒரு காலை மடக்கி ஒரு காலை வெளியே விட்டு இன்னொரு காலை கரெக்டா புடிச்ச அச்சான் காலத்துல பசாக்குன்னு உதஞ்சை எங்க இருக்கிறான்?
ஆமா ஆமா, எட்டி உதைத்தேன். கண்ணன் இங்க இருக்குதான். அறாமலே ஏடா தாய்ப்பால் குடிச்சனா?
தாண்டி ஓடுறான்.
குடிக்கவில்லை.
இல்லை, சிறுத்தை, யானை ஓ ஓ ஓ, இது காட்சி மிருகங்களுடைய பாலை குடித்த வளர்ந்த பிள்ளை.
சிங்கம் சிரத்தை, யானை அனைத்து பால் உளுந்த வாழ்ந்தவன் நான். உண்மை தெரிவிக்கிறேன்.
ரைட்டே, அதுக்குதான் கர்ஜனை பெருசாகுது.
ஆமாடா. அந்த மந்தவன் தாதலில்ல. ஆக்கிரமித்து வந்து வேண்டினான். ஆக்கிரமித்து வந்து வேண்டினான்.
கொண்டை நான்கு திசை வந்தார்.
திசையா நான்கு திசை நடந்து வந்தா எப்படி இருக்கிறார்?
எப்படி இருக்கணும்?
திசையா நான்கு திசை மறைந்தது. நாயக்கன்னிக்கு வந்து பிறந்தது.
ஆமா,
சிறரவன் வந்தேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
வார்த்தையா இங்க நான்கு திசை வர வேண்டும்.
ஆமா, நேரத்திலே ஏண்டா கண்ணன்
இருக்கிற நேரத்திலே ஏண்டா அந்த கண்ணன் பெண்பாலே உருவம் மாறி வருவான்.
வருவான் வருவான்.
எத்தனை உருவத்தில் வருவான்? இங்க பார்த்தா எனக்கு கொஞ்சம் மாதிரியா இருக்குது.
பார்த்தா மாதிரியா இருக்குது.
பார்த்தால யார் வராங்க?
சுமாரா சுதி ஏறிச்சா
மகனே அருவப்பாலா,
என்னடி
நானும் உங்க அப்பாவும் நைட்ல தூக்கம் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
எவ்வளவு கஷ்டப்பட்டு அதாடா.
பின்ன ஏமா
தூக்கமே இல்ல.
தூக்கம் இல்லாம
அவ்வளவு நேரத்துக்கு அவ்வளவு வெயிட் கூப்பிடல?
அப்படியெல்லாம் இரவு பகல் என்று பாராமல்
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 மகனே மகனே என்று உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிற உங்க அம்மாடா நானே, உங்க அம்மாடா பெத்த அம்மாடா.
ஏய் கண்ணா, ஏ ஐயோகிய பையிலே,
நம்மளமா
பெண் இல்லை.
திருட்டு பையிலே,
ஏ கண்ணா,
நான்
ஏய்
ஏ எதவா, அட மாயவா, ஏய் அந்த மடடு வெட்டிட்ட மட என்ன விடுவானா?
கண்ணன். ஏ உங்க அம்மா கண்ணே.
ஏய் போய் மடடு வெட்டிட்ட மட என்ன விடுவானா? மாமிய பெண்ணாங்க இது என்ன விடுவானா? ஏ கண்ணா, மாடாது பெற்றவன் மாமிய பெண்ணாதவன்.
டேய் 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 டேய், அது உங்க மாமன்டா, நான் உங்க அம்மாடா.
ஏ நம்பிக்கொள்ளவில்லை கண்ணந்தா முறை கட்ட
உங்க அம்மாடா.
ஏய்,
மடையன்.
நீ பிடிச்சு பாரு, வேணா கூட தொட்டு பாரு, நான் உங்க அம்மா.
நாய் போல வந்த மடையனே, உன்னை தனி கண்டித்து போடுவேன் இடையனே.
ஏண்டி எடியனே,
ஏ வேணாம் வேணாம் மகனே.
டேய் வா சாமி, சாமி அருவா
ஏ உங்க அம்மா சட்டி கூட
யாருக்கு எவ்வளவு பிரச்சனை?
ஏமா லேட்டஸ்ட் மம்மி தவறு ஒண்ணு இல்ல.
என்ன எவ்வளவு பிரச்சனை? அண்ணா அண்ணா,
ஒரு கண்ணன் நம்மை கொல்ல வந்தவன் ஆணாக வருவான், பெண்ணாக வருவான்.
ஆமா, எத்தனை உருவம் மாறி வருவான்?
அந்த வக்காலா ஓடி இவ்வளவு நேரம் நின்னு போனா அடித்த உடனே ஓடி போயிட்டுப்பான்.
அவனை சோதிக்க கூடாது.
ஆமா
ஆனா இத்தனை அடி அடிச்சோம், நான் உன்
ஆமா
நிக்கிறான்றா.
அம்மாடா உன் அம்மாடான்றான்.
ஆமா ஆமா.
அதனால கேள்வி கேட்டு அந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லிட்டாருன்னா அம்மாதான்.
மூன்று கேள்வி. ஆமா.
பொம்ரியா வந்தா என்னையே இப்படி அடிக்கிறிய? மூணு கேள்வியா கேட்டா எந்த கேள்விடா வந்து உங்ககிட்ட அடிவாங்க?
மூன்று கேள்வி.
மூணு கேள்வி இல்ல, மூன்று கேள்வி.
கேள்வி
கேள்வியா?
மூணு கேள்வி கேக்குறோம்.
ஓ, உங்க அம்மாவா இல்லையான்றதுக்காக சோதிக்கிற.
உண்மை.
மூணு கேள்வி கேட்டு.
ஆமா.
ஆமா கேளு.
சரி கேளு குட்டியே.
வாயே ஏர் உழந்து ஏறு கிழக்காமல் நடாத நாத்தி நாத்தி.
ஏர் உழுது தேரு கலக்காம நடாத நாத்து. அண்ணா, என் சிந்தையிலே வந்ததுக்கு பதில் சொல். மகனே, முந்தா நாத்து
என்ன?
சபாஸ், ரைட்டு.
பாபா பாபா,
அடுத்த கேள்வி.
இன்னுமேவா?
பஞ்சு எடுக்காமல் நூலு நோக்காமல்
ஆமா.
நீ விருப்பத்து என்ன?
ஆசைப்பட்டு உன் மீது மகன் என்று ஆசைப்பட்டு
ஆசைப்பட்டு ஆஹா வந்திருக்கிறாய்.
சபாஸ்.
ஒன்று கேள்வி.
ஆமா.
கொம்புரை கட்டாதை தேன் என்ன தேன்?
ஓ, குடத்துல கட்டுற தேனுவா?
கொம்பு
செடியிலும் செடியிலும் மரத்திலும் பொந்திலும் கிளையிலும் கட்டாத தேன் என்ன தேன்?
தேன் என்ன தேன்?
கண்ணே வந்தே
ஆஹா,
அப்ப அத மூணையும் அப்படியே வருஷப்படுத்தி சொல்லு.
ஒன்று கேள்வி சொல்லு.
முந்தா நாத்து உன் மீது ஆசைப்பட்டு வந்தேன் மகனே.
ஆசைப்பட்டு
தேடி வந்தேன்
என்னை தேடி வந்திருக்கிறாய்.
தேடி வந்தேன்.
ஆமா,
வந்தேன்.
என்னை பெத்த அம்மாளை இருந்தாய் அன்று பால் கொடுத்து வளர்க்கிறாயா?
ஆமா.
கொடுத்தாயா?
பால் வேணுமா?
அம்மாளை இப்படி ஒண்ணு கொடுக்க முடியுமாடா?
ஏய்
பிறந்த பிள்ளையை தாளாட்டி பாலூட்டி சீராட்டி வளர்க்காத தாய் நீ
தாய்
ஆமா.
இன்று என் முன் தாய் என்று வந்திருக்கிறாய்.
டேய், 7 கழுத வயசாகி போய்க்குது, மீசையெல்லாம் உதக்குது.
யாருங்க? ஏய்
இரு இரு,
எப்ப போயிட்டு பால் கேட்டா நான் எப்படிடா குடுப்பேன்?
ஒன்னும் பிரச்சனை இல்லை. நசுக்கி பிசுக்கி கசுக்கி அடி.
சரி, இதுக்கும் வழி இருக்குது.
ஏய், ஏன் திரை வளர்ச்சி திரைக்கு அந்த மரம் நான், நீ இந்த மரம் பெத்தது உண்மை இருந்தால் பால் சுரைக்க வேண்டும், நான்
நான் இருந்தான் சாமி
அப்படியா?
அருந்த வேண்டும்.
ஆகட்டும்.
ஓடுறாங்க.
தம்பிக்கு பால் கொடுக்க பால் வேண்டும்.
அண்ணா, கொண்டையில பால் சொரிய மாயவனே அண்ணா, மாயவனே அருள் புரிவாய் கோபால கண்ணா.
உங்கையில பார்க்கறியே மாயவனே அண்ணா, மாயவனே அருள் புரிவார் கோபால கண்ணா. அண்ணா கடவுள் பார்க்கறியே மாயவனே அண்ணா, மைந்தனுக்கு அருள் புரிவாய் கோபால கண்ணா. மாயவனால வஞ்சனுக்கு மரப்பான
அம்மா, ஐயா, அம்மா,
ஆயர் குலத்தோட கருட மீதில் அன்புடனே அருள்
அம்மா, ஐயா சர்வசாந்தம் அம்மா.
மகனே.
அம்மா, ஐயா முத்தாத ஆத்தம் அம்மா.
கைதா.
அம்மா
மகனே.
ஆமா, பின்னால அடிச்சுனா வாசி பங்கு.
என்று உன் மகன் அறாபோவதி விரங்குவத்தி திரவடங்கி பாதத்துக்கு நமஸ்காரம்.
அப்படியா மகனே வாழ்குவா மகாராஜனாகவே. மகனே வாழ்குவா மகாராஜனாகவே. மகனே வாழ்குவா சுக தேவனாகவே. மகனே என் பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றும் தீர்க்காசுகம் பெற்று நீடோடியாக நிறைந்த செல்வத்தோடு வாழ்ந்திருப்பா. அம்மாவின் ஆசீர்வாதம் வாழ்வாய்.
அம்மா
ஆமா, அம்மாவுக்கு ஆசை வாதம்,
ஏய் ஆசிரியவா ஆசீர்வாதம்னா
ஆசீர்வாதம்.
அதே வாதம்.
அம்மா, அங்க எதுவும் கண்டுக்காத. இன்று வார்த்தான் என்னை பெற்றவள் நீ.
அப்படியா? நீ எழுப்பாருமா ஒரு வாரத்துக்கு 8 மணிக்கு போடும் மாதிரி
அறமலை வரணும், நான் ஒன்றே வர முடியாது.
முடியாது குட்டி.
அம்மா, அந்த செடி வந்தா செடிக்கு நாமோ.
ஏய்,
செடி வந்தா செடி நாமோ. தாயே, அறமலை வர வேண்டும் ஒன்றே வர முடியாது.
மகனே முடியாது
கூட வந்தாங்க, யார் வந்தாங்க?
கண்ணு. இந்த நிறைய கூட துணைக்கு யாரோ ஒருத்தர் வந்தாங்க. நீ அவங்கள எதுவும் பண்ண மாட்டேன்னு நீ சத்தியமா செய்து தாருமே.
சத்தியம் பண்ணியா?
ஏனாது கண்ணு சத்தியமா செய்து தாருமே.
சட்டி ஒண்ணு வாங்கி தாருமே, சட்டி ஒண்ணு வாங்கி தாருமே,
சத்தியமா செய்து பாரு உத்தமனே என்றானுக்கு.
சட்டி ஒண்ணு வாங்கி தாருமே எனது கண்ணே சட்டி ஒண்ணு.
ஏய்
இரு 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 இரு.
ஜெட்டி ஒண்ணு வாங்கி தரேன் நீ.
எழுந்து வா, எழுந்து வா. இங்க பாரு.
யா
அந்த பாட்டு பாடு.
என்ன கேட்டா?
அந்த அடிக்கிற சவுண்டுல எனக்கு கேட்கல.
கேக்கல,
அந்த அம்மா பாடல எனக்கு இன்னும் புரியல.
புரியல. சட்டி ஒண்ணு வாங்கி தாருமே எனது கண்ணே, சட்டி ஒண்ணு வாங்கி தாருமே.
ஏய் அப்படி இல்ல, சட்டியுமா தாரம் தாருமே
ஏன் பொம்பளாட்டி சட்டியா ஆம்பளை சட்டியா?
லேடிஸ்
எனது கண்ணே, நான் ஜெட்டியுமும் வாங்கி தரேன் நீ.
அருவு கட்டவன்.
சத்தியம்.
சத்தியம் செய்து, சத்தியம் செய்துதா.
சரி,
பாரு, யாரையும் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்ய கூடாது.
உன்னை நம்பி வந்தா அவ்வளவுதான்.
அம்மாவுக்கு துணையா வந்தாங்க இல்லையா, அதனால எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்கணும் குட்டியே.
ஆமா, என்ன செஞ்சல்லமா
அட செய்டா, செய் செய்யுங்க.
செஞ்சிரு செஞ்சிரு. நீ செய், நீ செய், நாங்க பாக்குறோம்.
நான் பாக்குறேன்.
பாம்பு எழுந்துக்கிச்சா
தாயே?
மகனே,
ஓய்
கூட யார் வந்தாலும் சரி,
தம்பி?
மம்மி
மாமா கூட வந்தாலும் சரி, யாரும் ஒன்றும் செய்வதில்லை.
மம்மி புஷ் மம்மி.
யாரு வந்தாலும் எது சத்தியம் பண்ணி கொடுறா.
ஆமா, ஒன்றுமே செய்வதில்லை. சத்தியமா
ஏன்னா
தங்கா, இந்த பயப்பட தேவையில்லை நீங்கள் இல்லையா?
பாரு உங்க மாமாடா குட்டிய, உங்க மாமா.
யாரு?
சத்தியம் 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 சத்தியம்டா.
டேய், வாயாடா. தங்கா தங்கா, சத்தியம் சத்தியம்.
ஏய் சத்தியம் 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 சத்தியம்.
ஏய் கண்ணா, கண்ணா,
ஏய் தங்கா தங்கா தங்கா.
ஏ கண்ணா,
என்ன மச்சா விட்டு போயா?
ஏ கண்ணா,
என் தம்பியை மச்சா விட்டு போயா?
டேய் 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 டேய்
யாரா?
ஏய் சத்தியம் பண்ணிட்டேன், சத்தியம்
டேய் அருவு கட்டவன, அருவு கட்டவன,
ஏ
பண்ணிட்டா
ஒரே அடி.
ஏம்மா
பாக்குறவங்களெல்லாம் சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டு சத்திய சந்திரகுல வம்சத்துல பிறந்துட்டவன் சத்தியம் மீறிட்டானு கேவலமா பேச மாட்டாங்கடா.
தம்பி.
அம்மா,
ஐயா அரவுபலா, ஏய்
டேய், உங்க அப்பா கட்டி காவந்த சத்தியத்தை எல்லாம் நீ மீறிடுவ போல இருக்குதே.
ஏமா ஏமா, ஒரு நிமிஷம்.
அப்படி சத்தியத்தை மீறி நீ அந்த கண்ணு மேல கைய வச்சா உங்க அப்பமாரு 5 பேரும் செத்ததுக்கு சமானம்.
இவன் என்ன கேட்க போறான்?
ஆண்டா டேய்,
வாயாடா.
உங்க அம்மா தாலி எடுத்துட்டு புட்டி ஆயிடுவா.
ஏய் உதவியாவி வா.
இத பாரு.
அதான்.
ஏ கண்ணா.